டேஸ்டான தக்காளி பிரியாணி எப்படி செய்யலான்ட்டு நம்ம பார்க்கலாம். குக்கரில் வந்து எப்படி செய்யலான்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். குக்கரை வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேவையான பொருட்கள். எண்ணெய் காஞ்சதும் நம்ம வச்சுருக்கிற ஏலக்காய், பட்டை, கிராம்பு, ஏலெல்லாம் போட்ட பிறகு வெங்காயம் 3 வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. வதக்குனதும் நம்ம வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 5 ஸ்பூன் அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 5 தக்காளி அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. அப்போனா சீக்கிரம் வதங்கும். நம்ம வச்சுருக்கிற பச்சை பட்டாணி, ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கின பிறகு நம்ம வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லி இலையை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ப காரத்தூள் நான் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், மல்லித்தூள் 1 ஸ்பூன் போட்டிருப்பேன், கரம் மசாலா 1 ஸ்பூன். காரம் உங்களுக்கு வேணும்னா 1 ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வதங்கின பிறகு இந்த மாதிரி வரணும், மேலே வந்து எண்ணெய் வரணும். இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம வச்சுருக்கிற தயிரை ஒரு அரை கப் தயிரை வந்து ஊற்றிக்கோங்க. அதை ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு நம்ம வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸ் 500 கிராம் நான் எடுத்திருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதை ஒரு 15 நிமிஷம் ஊற வைக்கணும். அரிசியை ஊற வச்சு இதை போட்டு வதக்கின பிறகு இந்த மாதிரி வந்த பிறகு நம் தண்ணி 1.5 கப் அது நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டின பிறகு நல்லா கொதி வந்துடணும். கொதி வந்துட்டு அது கூட நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிக்கோங்க. இப்போ குக்கரை மூடின பிறகு ஒரு விசில் தான் நான் வச்சுருக்கேன். ஒரு விசில் வந்த பிறகு வா, சூப்பராக இருக்குது. டேஸ்டான தக்காளி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க.
நெய் ஊற்றின பிறகு கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இலை கட் பண்ணதை வந்து அப்படியே தூவிக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா நம்ம நெய் விட்டுருக்கோம், பார்க்கும்போதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம சூப்பரான தக்காளி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு கூட நீங்கள் கொடுத்து விடலாம். லஞ்ச் பாக்ஸில் வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடலாம்.